நிறைய நேரங்கள் நம்ம சொல்லுவோம், நான் இருந்து எதுக்கு, எனக்கு பதில் அவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற வார்த்தை நம்ம சொல்லுவோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. ஆமா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 9வது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். தொற்காள் என்னும் தபித்தாள்னு ஒருத்தவங்க இருக்காங்க. எத்தனை பேருக்கு அவங்கள பத்தி தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க மரிச்சு மறுபடியும் உயிரோட வராங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி தான் ஸ்தேவாங்கிற ஒருவர், ஸ்தேவான் வந்து இரத்த சாட்சியா மரிக்கிறாரு. ஸ்தேவான் சாதாரண ஆளு கிடையாது. ஸ்தேவான் வந்து ஒரே அதிகாரத்துல பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமத்திலிருந்து அப்படியே முழுசா சொல்றாரு. ஆனா அவரு மரிச்சு போறாரு, அவர் திரும்பி எழும்பல. இதுக்கு பிறகு 12வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், யாக்கோபு, ஏசப்பாவோட சீஷர் யாக்கோபு மரிச்சு போறாரு. ஆனா அவரும் திரும்ப எழும்பல. ஆனா இங்க தொற்காள், இறந்த தொற்காள் மறுபடியும் எழும்புறாங்கங்க.